ஏலே, தேர்தல் முடிவுகளே இன்னும் வெளிவரல, அதுக்கு முன்னாடி உங்களுடைய தோல்விகளை நீங்க ஒத்துக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்ற மாதிரி எதிர்கட்சிகள் எல்லாமே தேர்தல் முடிவுகளுக்கு முன்னாடியே தங்களுடைய தோல்விக்கான காரணத்தை இப்ப செட் பண்ண தொடங்கியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நாளைக்கு வெளிவர இருக்கு. ஆனா எதிர்கட்சியை சேர்ந்தவங்க எல்லாமே ஐயோ எங்களுக்கு தேர்தல் முடிவுகள்லாம் பார்க்கவே வேண்டாம்ப்பா, எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், ஏன்னா நாங்க தோக்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால தோல்விக்கு அப்புறம் வந்து நாளைக்கு ஒரு மத்தியானத்துக்கு மேல அதுக்கு என்ன காரணம் சொல்லலாம் அப்படிங்கிறத பயங்கரமா ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் தமிழகத்துல இருந்து அகில இந்தியா முழுவதும் பயங்கர தீவிர ஆலோசனையில இருந்துட்டு இப்ப மிக முக்கியமான இடத்துக்கு வந்திருக்காங்க. எங்க வந்திருக்காங்க? இந்த EVM மிஷினை தூக்கிட்டு வந்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, EVM மிஷின்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கோல்மால் பண்ணிட்டாரு, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு EVM machine மேலதான் நம்பிக்கை, அவருக்கு வந்து மக்கள் மேலேயோ இல்லை ஜனநாயகத்துக்கு மேலே எது மேலே நம்பிக்கை கிடையாதுப்பா, EVM machine மேலே மட்டும்தான் நம்பிக்கை அப்படின்னு உருட்டோ உருட்டு உருட்ட தொடங்கியிருக்காங்க. காலங்காலமா இதுதான் உருட்டிட்டு வர்றாங்க. ஆனா மக்களுக்கு உண்மை நிலவரம் தெரிஞ்சு போச்சு இல்ல. இவங்க என்ன உருட்டினாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்கள் செல்வாக்குனால தான் வெற்றி பெறுகிறார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா இந்த தேர்தல் கமிஷன் பல வாட்டி தூக்கி போட்டாங்க EVM machine. ஐயோ இந்த மிஷினில் தானே தவறு பண்ண முடியும்னு சொல்ற, எப்படின்னு இப்போ செஞ்சு காட்டியா அப்படின்னு அவங்கள்ட்ட மிஷினை ஒப்படைச்சும் ஒரு பய வரல. இப்போ இங்கேருந்து வாய்க்கிலேயே பேசுகிறாங்கல்ல, மிஷினில் அது பண்ண முடியும் இது பண்ண முடியும்னு, எவனுமே வரல. ஏன்னா அந்த மிஷினில் எதுவுமே பண்ண முடியாது. காங்கிரஸை சேர்ந்தவங்க கூட, குறிப்பாங்க சிதம்பரத்தோட பையன் இருக்காப்புல கார்த்திக் சிதம்பரம், அவரு கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு, யோ வாயை மூடிட்டு கிடங்கடா, ஏன்னா காங்கிரஸ் கட்சி ஒவ்வொரு இடத்துலையும் ஜெயிக்கிறாங்க, அப்பெல்லாம் அந்த மிஷின் நல்லா வேலை செய்தா, அப்ப பிஜேபி ஜெயிச்சுன்னா நல்லா வேலை செய்யலையா, யோ பேசாம இருங்கய்யா, அவங்க உண்மையா வேலை செய்யறாங்க அதனால வெற்றி பெறாங்க அப்படிங்கிறத கார்த்திக் சிதம்பரமே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாப்புல. இது மாதிரி நிறைய காங்கிரஸ்ல இருக்க தலைவர்களுக்கு மாற்று கருத்து இருக்கு. ஆனா இங்க இருக்கிற அந்த உடன்பிறப்புகள் கொத்தடிமைகள் எல்லாமே பரம்பரை பரம்பரையா EVM மிஷினை இவங்க தான் பண்ணி கொடுத்த மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. EVM மிஷின்ல வந்து அப்படி பண்ண முடியும் இப்படி பண்ண முடியும் அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் உருட்டோ உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இவங்க சொல்றபடி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பிஜேபிக்கும் தேர்தல் ஆணையம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது, EVM மிஷினை வச்சு அவங்க ஹெல்ப் பண்றாங்கன்னா இவங்க ஏன் ஏன் அந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் வரணும்? இப்போ அகில இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ INDIA கூட்டணியில் இருக்கிற ஜோக்கரா இருக்கா ஒரு பப்பு ராகுல் காந்தி இருக்கார்ல, பப்பு ராகுல் காந்தியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு பேர்ல யாருக்கு வயது அதிகம்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வயது அதிகம், 73 வயசு. ராகுல் காந்திக்கு 53 வயசு. பிராக்டிக்கலா பார்த்தா யார் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கணும்? இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் 10 வருடமாக தேச மக்களிடம் அன்பை பெற்று ஆட்சி நடத்திட்டு வராரு. ராகுல் காந்தியை 10 வருடமா வந்து மக்கள் அவங்க கட்சியை அடிச்சு உட்கார வச்சிருக்காங்க. அப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வயதுக்கும் அவருடைய மக்கள் செல்வாக்குக்கும் அதை முறியடிக்கணும்னா ராகுல் காந்தி எப்படி இருக்கணும்? அவரை விட 10 மடங்கு ஓடணுமா வேண்டாமா? ஆனால் அங்கே நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தல் தேதி தேர்தல் ஆணையம் அறிவிச்சாங்கல்ல, அதுக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல மாதங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருந்தாரு. அறிவிச்சதுலேருந்து கணக்கு எடுத்துட்டா கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 206 பிரச்சார பொதுக்கூட்டங்கள் மற்றும் ரோட் ஷோல வந்து கலந்துருக்காரு. அது மட்டும் இல்லாம 80 தொலைக்காட்சி விவாதங்கள்ல, தொலைக்காட்சி நேர்காணல்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்திருக்காரு, மக்கள் மத்தியில எடுத்து சொல்லியிருக்காரு. ஆனா இந்த பக்கம் நாங்க வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வீழ்த்த போறோம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தோற்கடிக்க போறோம் அப்படின்னு வாய் ஜவுடால் விட்டுட்டு இருக்க பப்பு ராகுல் காந்தி இருக்காப்புல, காங்கிரஸை சேர்ந்த பப்பு ராகுல் காந்தி வெறும் 106 பிரச்சார பொதுக்கூட்டங்கள்ல மட்டும்தான் பங்கெடுத்திருக்காரு. குறிப்பா தமிழகத்தை உதாரணமா எடுத்துக்கலாமே, ராகுல் காந்தி ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ தான் தமிழகத்துக்கு வந்திருப்பாப்ல. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 7 வாட்டி தமிழகத்துக்கே வந்திருக்காரு. ஆனா எதுவுமே உழைக்கிறதும் கிடையாது, மக்களை போய் சந்திக்கிறதும் கிடையாது. ஆனா எனக்கு ஓட்டு போடணும், நான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னா எப்படியா நடக்கும்? மக்களுக்கு நல்ல திட்டங்களை செய்யணும், நீங்க ஆளுகின்ற மாநிலங்கள்ல இருந்து நல்ல திட்டங்களை செய்யணும், நல்ல திட்டங்களை மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கணும், உங்களுடைய தேர்தல் அறிக்கையை பத்தி மக்களிடம் பிரச்சாரத்துக்கு எடுத்து சொல்லணும், அங்க போய் பேசணும். எதுவுமே இவங்க பண்றது கிடையாது. எதுவுமே பண்ணாம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தேர்தல் ஆணையத்தையும் குறை சொல்றதுல மட்டும்தான் இவங்களோட கவனம் இருக்கே தவிர உழைக்கிறதுல கிடையவே கிடையாது. அது இங்க இருக்கிற அந்த கொத்தடிமைகளுக்கு எவனுக்குமே புரியறது கிடையாது. அதனால பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதும் EVM மீதும் உருட்டோ உருட்டும் உருட்டிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்னத்தை உருட்டினாலும் இனிமே மக்கள் மத்தியில எடுபட போறதே கிடையாது. ஏன்னா இங்க வந்து திமுக ஜெயிக்கையிலையும், கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஜெயிக்கையிலையும், காங்கிரஸ் வின் பண்ணையிலையும், வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி வின் பண்ணையிலையும், கர்நாடகாவில் காங்கிரஸ் வின் பண்ணையிலையும், தெலுங்கானாவில் காங்கிரஸ் வின் பண்ணையிலையும் நல்ல சூப்பராக வேலை செய்கிற EVM machine பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்றா மட்டும் எப்படியா தவறா வேலை செய்யும் அப்படின்னு செருப்பால அடிச்ச மாதிரி காங்கிரஸ்காரங்களை மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இனிமே உங்களுடைய இந்த உருட்டுலாம் செல்லுபடி ஆகாது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்று மீண்டும் பிரதமர் ஆகப் போவது உறுதி. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.